Hi friends, welcome to Aadukalam channel football news update. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. நியூ கேஸ்டல் அணியில் முன்னாள் கோ ஓனராயிருந்த அமெண்டா ஸ்டாவலே டாட்டன்ஹாம் அணியில் எண்ணூற்று ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் முதலீடு செய்து இருபத்தி ஐந்து சதவீதம் பங்குகளை வாங்க தயாராயிருப்பதா செய்திகள் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சீசன்ல டாட்டன்ஹாம் அணி கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர்ஸுக்கு நஷ்டத்தை சந்திச்சதுனால பொருளாதார ரீதியா அணியை பலப்படுத்தும் வகையில் வெளி முதலீட்டை ஏற்க தயாராயிருப்பதா டாட்டன்ஹாம் சேர்மன் அறிவித்ததை தொடர்ந்து அமெண்டா ஸ்டாவலே இதில் ஆர்வம் காட்டியிருக்காங்க. அமெண்டா ஸ்டாவலே இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் இவரது பிசினஸ் முழுவதுமே அரபு நாடுகளைச் சேர்ந்த, அதிலும் குறிப்பா சவுதி அரேபியா இன்வெஸ்டர்ஸை பேஸ் பண்ணியே தான் இருக்கு. மான்செஸ்டர் சிட்டியை அபுதாபி ஷேக் வாங்கினது, நியூ கேசல் யுனைடெட் அணியை சவுதி அரேபியா ஷேக் வாங்கினது மட்டும் இல்லாம பார்க்லேஸ் பேங்க்ல அபுதாபி மற்றும் கத்தர் ஷேக் இன்வெஸ்ட் பண்ணதுல இவரது பங்களிப்பு மிக அதிகமாகவே இருந்தது. இப்ப கூட நியூ கேசல் யுனைடெட் அணியில் இவருக்கு பத்து பர்சன்டேஜ் ஷேர் இருக்கு. அடுத்ததா டாட்டன்ஹாம் அணியில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ரியல் மேட்ரிட் அணிக்காக கிலியன் எம்பாப்பே இன்னமும் கோல் அடிக்காததுல தனக்கு கொஞ்சமும் வருத்தம் இல்லைன்னு ஹெட் கோச் கார்லோ ஆன்சலோட்டி தெரிவிச்சிருக்காரு. மிகச்சிறந்த வீரரான எம்பாப்பேயின் வேகம் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக இருப்பதாகவும் வெலடாலிட் அணிக்கு எதிரான போட்டியில் எம்பாப்பேக்கு மூன்று சான்சஸ் கிடைத்ததா தெரிவித்த ஆன்சலோட்டி இப்ப ஆடக்கூடிய பொசிஷன்லேயே அவரால் கோல் ஸ்கோர் பண்ண முடியும்னு இதுக்கு முன்னால பல கோல் அடித்ததா குறிப்பிட்டதோடு ரைட் லெப்ட்னு மாற்ற வேண்டிய கட்டாயம் இல்ல, அவரால் கண்டிப்பா கோல் ஸ்கோர் பண்ண முடியும்னு தெரிவிச்சிருக்காரு. மூன்றுக்கு ஜீரோன்னு ரியல் மேட்ரிட் வெற்றி பெற்ற இந்த போட்டியில் தான் களமிறங்கிய முதல் ஆட்டத்திலேயே கோல் அடித்த என்ரிக் லாலிகா வரலாற்றிலேயே ரியல் மேட்ரிட் அணிக்காக கோல் அடிக்கும் மிக இளம் வயது வெளிநாட்டு வீரர் என்னும் புதிய சாதனை படைச்சிருக்காரு. விக்டர் ஒசிம்ஹன் சவுதி ப்ரோ லீக்ல இணையப்போவதா வெளிவந்த செய்திகளுக்கு பதிலளித்த அவரது ஏஜென்ட் ரொபர்டோ கேலண்டா, நாப்போலி அணியுடனான கான்ட்ராக்ட்ல இருக்கும் விக்டர் ஒசிம்ஹன் யூரோப்பிலேயே சாதிக்கிறதுக்கு இன்னமும் நிறைய இருப்பதாகவும் கடந்த பேலண்டோர் ரேங்கிங்ல எட்டாவது இடத்தை பிடித்ததோடு African player of the year விருதையும் வென்ற ஒசிம்ஹனுக்கான மரியாதை பத்திரிகைகள் வழங்கணும்னு பதிலளிச்சிருக்காரு. விக்டர் ஒசிம்ஹனை இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்த அல் அஹ்லி அணி வருடத்திற்கு அறுபத்தி ஐந்து மில்லியன் யூரோவுக்கான ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. இது தவிர செல்சி மற்றும் ஆர்சனல் அணிகளும் ஒசிம்ஹனை இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதா செய்திகள் வெளியாயிருந்தது. ஒசிம்ஹன் மீதான ரிலீஸ் கிளாஸ் தொகை அதிகமாக இருந்ததனால லோன் முறையில் அவரை இணைப்பதற்கான முயற்சியில் செல்சி ஈடுபட்டிருந்தாங்க. இதற்கு நாப்போலி மறுப்பு தெரிவிச்சிருந்தாலும் ஒசிம்ஹனும் வீக்லி சேலரியா ஆறரை லட்சம் டாலர்ஸ் டிமாண்ட் பண்ணதுனால செல்சி இந்த முயற்சியை இப்ப கைவிட்டிருக்காங்க. சவுதி ப்ரோ லீக் ஆடும் அல் கத்சியா அணியின் ஆஃபரை நிராகரித்து ஏஎஸ் ரோமா அணியிலேயே தொடர்வதற்கான காரணத்தை பாலோ டிபாலா வெளியிட்டிருக்காரு. மூன்று வருடத்திற்கான கான்ட்ராக்ட்ல பாலோ டிபாலாவை இணைப்பதற்கு அல் கத்சியா அணி எண்பத்து நான்கு மில்லியன் டாலர்ஸ் ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த ஆஃபரை நிராகரித்து ஏஎஸ் ரோமா அணியிலேயே தொடர முடிவெடுத்த பாலோ டிபாலா, எல்லாருமே பணத்தை தான் பாக்குறாங்க, ஆனா ஃபேமிலி, ஒய்ஃப், டீம், நம்ம இருக்கிற சிட்டி, இதையும் தாண்டி நேஷனல் டீம்ல இடம் பிடிக்கிறதுன்னு பல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இருப்பதாகவும் காயம் குறித்து தன் மீது தொடர் விமர்சனங்கள் இருந்தாலும் தன்னால இன்னமும் பழையது போல ஆட முடியும்னு பதிலளித்த டிபாலா, சவுதி அரேபியா கொடுத்த மிக அதிகமான தொகையை குறித்து யோசிக்காம எல்லாம் ஒன்றும் இல்ல, ஆனா மற்ற விஷயங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பணம் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு.
கொலம்பிய நட்சத்திர வீரர் ஜேம்ஸ் ரொட்ரிகஸ் ராயோ வெல்லேகானோ அணியில் இணைவதற்கான ஒப்பந்தம் உறுதியா இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. ஒரு வருடத்திற்கான கான்ட்ராக்ட்ல இணைய இருப்பதாகவும் மேலும் ஒரு வருடத்திற்கான எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷனும் வைத்திருப்பதாகவும் இவருக்கான மெடிக்கல்ஸ் வரும் ஓரிரு தினங்களில் நடைபெறும் தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்து பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை ரியல் மேட்ரிட் அணிக்காக ஆடிய ரொட்ரிகஸ் கத்தர், பிரேசில் கிளப்புக்காக ஆடிட்டு இப்ப நான்கு வருடத்திற்கு பிறகு மறுபடியும் லாலிகாவுக்கு திரும்பி இருக்காரு. மறுபடியும் யூரோப்பியன் கிளப்புக்காகவே ஆடணுன்றதுக்காக சாவ் பாவ்லோ அணியுடனான கான்ட்ராக்டை புதுப்பிக்க மறுப்பு தெரிவித்ததோடு பத்துக்கும் அதிகமான அணிகளின் ஆஃபர்ஸையும் நிராகரிச்சிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோப்பா அமெரிக்கா ஃபைனல்ல கொலம்பியா தோல்வியடைஞ்சிருந்தாலும் இந்த டூர்னமெண்ட்ல பெஸ்ட் பிளேயருக்கான கோல்டன் பால் விருதை ரோட்ரிகஸ் தான் வென்றிருந்தார். புதிய சீசன் ஆரம்பிச்ச தொடக்கத்திலேயே மான்செஸ்டர் யுனைடெட் இதே போல தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாக இருந்தால் ஹெட் கோச் பதவியிலிருந்து எரிக் டென்ஹாக் எந்நேரமும் நீக்கப்படலாம்னு செய்திகள் வெளியாயிருக்கு. புதிய ஹெட் கோச்சா வேன் நிஸ்டல்ராய் பணியமர்த்தப்படலாம்னு குறிப்பிட்டிருக்காங்க. முன்னாள் மான்செஸ்டர் யுனைடெட் நட்சத்திர வீரரான வேன் நிஸ்டல்ராய் இப்பவும் மான்செஸ்டர் யுனைடெட் அணியில் எரிக் டென்ஹாகோட கோச்சிங் ஸ்டாஃபாகவும் இருக்காரு. அவரும் இந்த பணியை ஏற்க தயாரா இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. பார்சிலோனா அணியின் தற்போதைய நிதி நெருக்கடி காரணமா டேனி ஓல்மோவை ரெஜிஸ்டர் பண்ண முடியாம இருப்பது ஏமாற்றம் அளிப்பதா ஹெட் கோச் ஹான்சி பிளிக் தெரிவிச்சிருக்காரு. லைப்சிக் அணியிலிருந்து அறுபத்தி இரண்டு மில்லியன் யூரோ டிரான்ஸ்பருக்கு பார்சிலோனா அணியில் இணைந்த டேனி ஓல்மோ ரெஜிஸ்டர் பண்ண முடியாத காரணத்தினாலேயே வேலன்சியா மற்றும் அத்லெட்டிக் கிளப் அணிகளுக்கு எதிரான போட்டியிலும் களமிறங்காமலேயே இருந்தார். மிக்காயில் ஃபயே மற்றும் கிளமன் லெங்லெட் மட்டும் இல்லாம புதிதாக இணைந்த விக்டர் ரோக லோன் முறையில் ரிலீஸ் செய்த பிறகும் பார்சிலோனா அணியின் சேலரி லிமிட் அதிகமாக இருக்கிறதுனால டேனி ஓல்மோவின் ரெஜிஸ்ட்ரேஷனை லாலிகா நிராகரிச்சிருக்காங்க. தன்னாலேயோ சம்பந்தப்பட்ட பிளேயராலேயோ இதுல எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிவித்த ஹான்சி பிளிக் புதிதாக இணைந்த பிரேசில் இளம் வீரரான விக்டர் ரோக் பார்சிலோனா அணிக்கு தேவையான முக்கியமான வீரர்னு நிதி நெருக்கடியின் காரணமாகவே அவரை லோன் முறையில் ரிலீஸ் செய்ய வேண்டி வந்ததா குறிப்பிட்டிருக்காரு. முப்பது மில்லியன் யூரோவுக்கு பார்சிலோனா அணியில் இணைந்த விக்டர் ரோக் மொத்தமா பதினாறு போட்டிகளில் ஆடியிருந்தாரு. இவரது பெர்ஃபார்மன்ஸ்ல பார்சிலோனா திருப்தி அடையாததுனால ஃபர்ஸ்ட் டீம் ஸ்குவாட்ல இருந்து விலக்கி இருந்தாங்க. இப்ப அவரை ரியல் பெட்டிஸ் அணியில் லோன் முறையில் ரிலீஸ் செய்ததோடு அவரது பத்தொன்பதாம் நம்பர் ஜெர்சியை லாமின யமாலுக்கு வழங்கியிருந்தாங்க. Valencia goal keeper Giorgi Mamardashvili Liverpool அணியில் இணைவது உறுதியாயிருக்கு. ஆனா இந்த சீசன்ல இல்ல, அடுத்த சீசன்ல இருந்து முப்பத்தி ஐந்து மில்லியன் யூரோவுக்கு இந்த ஒப்பந்தம் உறுதியாயிருப்பதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு சீசன்ல லிவர்பூல் அணியில் இணைவாரனும் அது வரைக்கும் லிவர்பூல் அணியின் கோல் கீப்பரா அலிசன் தொடர்வாருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான யுஇஎஃப்ஏ பிரசிடென்ட் அவார்டை இட்டலி நட்சத்திர கோல் கீப்பர் ஜியான்லூகி பஃபோன் வென்றிருக்காரு. கால்பந்து உலகில் கடந்த கால சாதனைகள், ஒரு ப்ரொஃபஷனல் பிளேயரா அவர் ஆற்றிய சேவை மற்றும் தனிப்பட்ட குணாதிசயங்களின் அடிப்படையில் வழங்கப்படும் இந்த விருதை பஃபோனுக்கு வழங்குவதா யுஇஎஃப்ஏ பிரசிடென்ட் அலெக்சாண்டர் செஃபெரின் அறிவிச்சிருக்காரு. கடந்த ஆண்டு ப்ரொஃபஷனல் ஃபுட்பால்ல இருந்து ஓய்வை அறிவித்த பஃபோன் கால்பந்து உலகில் அதிக போட்டிகளில் ஆடிய கோல் கீப்பர் மற்றும் இட்டலி நாட்டுக்காக அதிக போட்டிகளில் ஆடிய வீரர் என்னும் சாதனை படைச்சிருந்தாரு.
தனது புதிய யூடியூப் சேனலுக்கு you are Cristiano என பெயர் வைத்ததற்கான காரணத்தை ரொனால்டோ வெளியிட்டிருக்காரு. பொதுவா ஒரு நபரை குறிப்பிட்டு பேசும்போது யூ ஆர்னு சொல்றது இல்லையா, அதனுடைய ஷார்ட் ஃபார்மா you ஆர்னு ரொனால்டோ தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு அவரோட பார்ட்னர் ஜார்ஜினா யூடியூபை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி யூ, ரொனால்டோவை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி ஆர், ஸோ ரெண்டுமே சேர்ந்து கரெக்டா ஃபிட் ஆகுதுன்னு யூ ஆர்னு பெயர் வச்சதா தெரிவிச்சிருக்காங்க. இத்துடன் இன்றைய டாப் டென் செய்திகள் முடிந்தன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you friends.